ஆனால் பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் ஒரு அற்புதமான நேரத்தில் நம்முடைய ஆதி யோகி அவர்கள் முன்பாக நாம் நின்று கொண்டிருக்கின்றோம் இந்த சர்வதேச யோகா தினம் உலகம் முழுவதுமே கொண்டாடப்பட கொண்டு கொண்டிருக்கிறது குறிப்பாக நூற்றி தொண்ணூற்றி மூன்று நாடுகளில் அஃபீஷியலாக இன்டர்நேஷனல் டே ஆஃப் யோகா அதை அங்கீகாரம் செய்து எல்லா நாடுகளும் கூட இந்த யோக கலையை வந்து ஒரு வாழ்வியல் முறையாக மக்கள் பின்பற்ற ஆரம்பித்திருக்கின்றார்கள் இரண்டாயிரத்தி பதினான்கு ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆரம்பித்த அந்த இன்டர்நேஷ்னல் டே ஆஃப் யோகா சர்வதேச யோகா தினம் என்பது மக்களுடைய வாழ்க்கையில் ஒன்றாக கலந்திருக்கிறது கிட்டத்தட்ட பத்தாண்டுகள் முடியப் போகிறது பத்தாண்டுகளாக உலகம் முழுவதுமே இந்த யோகக்கலையை ஒரு வாழ்வியல் முறையாக மாற ஆரம்பித்திருக்கிறது மிகுந்த மகிழ்ச்சி நமக்கு காரணம் நம்முடைய மண்ணிலிருந்து உருவான அந்த யோகக்கலை உலகம் முழுவதும் நம்முடைய இந்தியர்கள் எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள் இன்னைக்கு வந்து அமெரிக்கராக இருக்கட்டும் ஐரோப்பிய நாடு மக்களாக இருக்கட்டும் இந்த யோக கலையை அவர்களுடைய கலையாக பின்பற்றி கொண்டிருப்பது நமக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது இன்றைக்கி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஸ்ரீநகரில் இந்த நன்னானில் அவங்க யோகா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் இங்கே இருக்கக்கூடிய தன்னார்வ நண்பர்கள் எல்லோரும் இணைந்து ஆதி யோகியில் ஈஷா யோகா சென்டரில் இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் யோகா டே சர்வதேச யோகா தினத்தை இன்னைக்கு இங்கே கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் இதற்கு முன்பு எல்லா இடத்துலும் கூட ஆசன பயிற்சி அதிகமாக இருக்கும் கடந்த முறை நான் மகாபலிபுரத்தில் பங்கு பெற்றேன் ஆசன பயிற்சி அதிகமாக இருந்தது ஆனால் இன்னைக்கு வந்து கிரியா பயிற்சி கிரியா வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஒரு சக்தியாக இன்னைக்கு நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம் இன்னைக்கு கிரியா பயிற்சிக்கு முன்னிலைப்படுத்தி இங்கே வந்து இந்த யோகா தினத்தில் இங்கே பின்பற்றினார்கள் மிக முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் சமீபத்தில் அமெரிக்காவினுடைய சர்ஜன் ஜெனரல் ஒரு ஒரு இந்திய வம்சாவளி விவேக் மூர்த்தி அவர்கள் மிக முக்கியமான ஒரு பரிந்துரையை அமெரிக்கன் செனட்டுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க குறிப்பாக சோசியல் மீடியாவை பற்றி சோசியல் மீடியா வந்து ஒரு வார்னிங் லேபிளோட வரணும் எப்படி இன்னைக்கு சிகரெட்டுக்கு ஒரு வார்னிங் லேபிள் இருக்கு ஆல்கஹாலுக்கு ஒரு வார்னிங் லேபிள் இருக்கு அதாவது இதுல பிரச்சனை இருக்கு இது வந்து முழுசா நல்லது கிடையாதுன்னு சொல்றாங்களோ அதுபோல அமெரிக்காவுடைய டாப் சர்ஜன் ஜெனரல் விவேக் மூர்த்தி அவர்கள் செனட்டுக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் அனுப்பிச்சிருக்காங்க சோசியல் மீடியாவில் வார்னிங் லேபிள் கொண்டு வரணும் அது வந்து எந்த விதமான சோசியல் மீடியா டூலாக இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு செல்ஃபோன் அடிக்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்கு செல்போன் வந்து எல்லோருமே பயன்படுத்த ஆரம்பித்திருக்கின்றோம் செல்ஃபோன் இல்லாமல் இல்லை காரணம் செல்போன் கம்ப்யூட்டரில் கம்பைன் ஆகி அதுலேயே எல்லா விதமான வேலையும் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது ஃபோன் இல்லாமல் நாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு இன்னொரு பக்கம் சோஷியல் மீடியா இல்லாமல் நாம் இல்லை அப்படின்னு இன்னைக்கு குறைந்தபட்சம் ஒரு சராசரி இந்தியன் உலகத்துல அதிகமாக சோசியல் மீடியா பயன்படுத்தக்கூடிய பட்டியலில் நாம் இருக்கிறோம் மிக அதிகமாக சோசியல் மீடியா பயன்படுத்துகிறோம் அது குறிப்பாக இன்ஸ்டாகிராமெல்லாம் சராசரியாக மூன்று மணி நேரத்திற்கு மேலே ஒரு சராசரி இந்தியன்னு பயன்படுத்துகிறோம் இது வந்து மென்டலில் இருக்கக்கூடிய பல மென்டல் டிசார்டருக்கு இது வந்து ஒரு ஆரம்ப புள்ளியாக இது வந்து நின்று கொண்டிருக்கிறது இன்னைக்கு அதனால் இந்த சர்வதேச யோகா தினத்தில் எங்களுடைய செய்தி நாங்கள் பின்பற்றக்கூடிய செய்தி நம்முடைய செல்ஃபோன் யூசேஜை நாம் எல்லோருமே குறைக்க ஆரம்பிக்கணும் காரணம் அது பலவிதமான மென்டல் பிரச்சனைக்கு அது ஆரம்ப புள்ளியாக மாற ஆரம்பித்திருக்கிறது சோசியல் மீடியா அடிக்ஷன் இன்னைக்கு வந்து தற்கொலை வரை கொண்டு போய் நம்முடைய இளைய சமுதாயத்தை நிறுத்தி இருக்கிறது ஆனால் இன்னைக்கு யோகா மாறிக்கிட்டே இருக்குது ஒரு ஒரு காலத்தில் நம்ம ஆசனாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பண்ண யோகா இன்றைக்கி அதே ஆசனாவோடு கிரியாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் உடம்புல இருக்கக்கூடிய எனர்ஜி சேனல்ஸ் அதை கண்ட்ரோல் பண்ணணும் மனதை சமநிலைப்படுத்தி வைக்கணும் இன்றைக்கி அவங்க சொன்னது போல் ஈடா பிங்கிலாண்டு இருக்கக்கூடிய இரண்டு எனர்ஜி சேனலை மையப்படுத்தி நடுநிலைப்படுத்தி வைத்திருக்க வேண்டும் இதெல்லாம் வந்து இன்றைக்கி இளைய தலைமுறைக்கு நாம் சொல்ல வேண்டிய முக்கிய செய்தி எல்லோருமே ரொம்ப அஜிகேட்டடாக இருக்கிறோம் இந்த சொசைட்டியே பார்த்தீங்கன்னா ரொம்ப அஜிகேட்டட் ஸ்டேட் ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது அரசியல்வாதிகள் ரியாக்ட் பண்ணுறாங்க பத்திரிகை நண்பர்கள் உங்களுக்கு காலையிலேருந்து இரவு வரை கடுமையான பணிச்சுமை ஓடிட்டே இருக்கிறீங்க ஒரு பிஸ்னஸ் மேன் ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க இல்லத்தரசையோடு நிம்மதியாக இருக்க முடியல வீட்டில் பிரச்சனை இதற்கெல்லாம் ஒரே ஒரு சொல்யூஷன் நாம் நம்முடைய வாழ்வையில் கொஞ்சம் உள்நோக்கி பார்க்கணும் அது ஈஷா யோகா சென்டரில் இன்னர் வெல்பீயிங்கிறாங்க நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இங்கே வந்து கொண்டிருக்கின்றேன் வேறு வேறு காலகட்டத்தில் இன்றைக்கி நம்முடைய எமோஷனல் வெல்பீயிங் இன்னர் வெல்பியை வந்து நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும் அது மிக முக்கியம் செல்ஃபோன் அடிக்ஷன்லேருந்து வெளியே வரணும் மிக முக்கியம் சோஷியல் மீடியா அடிக்ஷன்லேருந்து வெளியே வரணும் மிக முக்கியம் அதாவது ஒரு ஒரு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க ஃபார் த வேல்டு யூ டோன்ட் எக்ஸிஸ்ட் ஃபார் யூ த வேர்ல்டு டோன்ட் எக்ஸிஸ்ட் அப்படிங்க அதாவது உனக்கு உலகத்தில் இடமில்லை உலகத்தில் உனக்கு இடமில்லை என்பது போல் நீ வாழ வேண்டும் என்றொரு ஆங்கில ஒரு கூற்று இருக்கிறது அளவுக்கு நாம் தனிமையாக இருந்தாலும் கூட ஒரு இன்பமாக வாழ்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும் அதெல்லாம் இந்த யோகா நேரம் மிக முக்கியமான நேரம் ரெண்டாயிரத்தி இந்த மாதிரி இல்லைங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இஸ் மோர் கனெக்டட் அதனால் இதெல்லாம் எங்களுடைய செய்தியாக நாங்களும் இதை பின்பற்றுவதற்கான முயற்சி எடுக்கிறோம் அது எல்லோருமே நீங்கள் பின்பற்ற ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள் இவ்வளோ தூரம் பத்திரிகை நண்பர்கள் கோவை மாநகரத்திலிருந்து நீங்கள் வந்திருக்கிறீங்க யோகா டே நம்முடைய செலிப்ரேஷனை பார்ப்பதற்கு இது ஒரு கட்சி சார்ந்த நிகழ்ச்சி அல்ல காரணம் இது நரேந்திர மோடி ஐயா ஆரம்பித்திருந்தாலும் கூட இன்றைக்கி இது கட்சி சாராத நிகழ்வாக தான் எல்லா இடத்துலையும் நடத்துகிறோம் இங்கே இருக்கக்கூடிய வாலண்டியர்ஸ் எல்லாம் இணைத்து இந்த பகுதியினுடைய நம்முடைய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லோரையும் ஒருங்கிணைத்து கட்சி சாராத நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறாங்க அதே நேரத்தில் நமக்கு தெரியும் ஈஷா யோகா சென்டர் ஒரு அரசியல் சாராத ஒரு அமைப்பு அதனால் இந்த நேரத்தில் நாளைக்கு நம்ம கோயம்புத்தூரில் பத்திரிகையாளர் சந்திப்பு பண்ணுறோம் காரணம் நாளைக்கு நமக்கு ஒரு போராட்டமெல்லாம் இருக்குது அன்னைக்கு நாம் உங்களுடைய அரசியல் கேள்விகள் எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்கிறேன் அது ஈகா ஈஷா யோகா சென்டரில் அரசியல் பேசினா தவறாக போகணும் அதனால் அந்த மாதிரி கேள்வியெல்லாம் பதில் சொல்லாங்கண்ணா ஆனால் நிச்சயமாக கல்வித்துறையில் யோகா என்பது ஒரு சப்ஜெக்டாக வரணும் அதுக்கு ஒரு இவாலுவேஷனை கொண்டு வரணும் அது மிக மிக முக்கியம் என்பது எங்களுடைய கருத்து அது சாதாரணமாக ஒரு யோகா பயிற்சி நாற்பது நிமிஷம் என்று சொல்வதை தாண்டி அது ஒரு எவல்யூஷன் சிஸ்டமாகவே கொண்டு வரணும் ட்ரெயின்டு யோகா நபர்கள் நிறைய பேர்த்தை நம்ம உருவாக்கணும் அதற்கு பள்ளிக்கல் பள்ளிக்கல்வியிலிருந்து ஆரம்பிப்பது சால திறந்தது அது அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கி இனஃப் யோகா டீச்சர்ஸ் மாநில அரசை ரெக்ரூட் பண்ணணும் ஏன்னா நீங்கள் யோகா கொண்டு வர்றீங்கன்னா எத்தனையோ யோகா கற்றுக்கிட்டவங்க இன்னைக்கு சும்மா இருக்கிறாங்க தன்னார்வ குழுக்கெல்லாம் அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க அவங்கெல்லாம் ரெக்ரூட்மெண்ட் ஆரம்பித்து கல்விக்குள்ளே யோகாவை ஒரு சிஸ்டமாக கொண்டு வந்து ஒரு இன்டகிரேட்டட் சிஸ்டம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா புதிய கல்விக் கொள்கையில் இந்தியன் நாலேஜ் சிஸ்டம் அப்படின்னு ஐகேஎஸ் அப்படின்னு ஒரு ஒரு சிஸ்டம் இருக்குது அதாவது நம்முடைய புதிய புதிய கல்விக் கொள்கையில் கொண்டு வரக்கூடிய சப்ஜெக்ட்ஸ் குறைந்தபட்சம் இருபது சதவீதம் வந்து இந்தியன் நாலேஜ் சிஸ்டம் சார்ந்து இருக்கணும் அதாவது நம்முடைய மண்ணை சார்ந்த நாலேஜ் சார்ந்த ஒரு சிஸ்டமாக இருக்கணும் யோகக்கலை அதில் முதன்மையானது ஆனால் நிச்சயமாக பள்ளி கல்வித்துறையில் நம்முடைய மாநில அரசு அது குறிப்பாக தமிழகம் நமக்கு தெரியும் இந்த மண்ணிலிருந்து தான் பல விஷயம் உருவாச்சு அதனால் மாண்புமிகு அவர்கள் ஒரு எடுத்துக்காட்டாக இங்கேருந்து அந்த யோகாவை கொண்டு வந்து ஒரு கம்பல்சரி சப்ஜெக்டாக கொண்டு வந்தாங்கன்னா அது வந்து ஒரு அற்புதமான ஒரு சமுதாயத்தை உருவாக்கும்

நானும் அதுபோல் ஒரு சமுதாயத்தில் வளர்ந்து வந்தவன இன்னைக்கு பின்னோக்கி பார்க்கும் பொழுது என்னோட வயதுக்கு கிட்டத்தட்ட நாற்பது வயசு வந்துருக்கேன் நான் பின்னோக்கி பார்க்கும்பொழுது நான் படித்ததற்கும் நான் வாங்கின மார்க்குக்கும் இன்னைக்கு திரும்பி பொழுது நமக்கே சில இடத்துல சிரிப்பு தான் வருது நேற்று ஒரு பத்திரிகை நண்பர் ஒருத்தரை பார்த்தேன் கள்ளக்குறிச்சியில் அந்த நண்பர் வந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் ஒரு பத்திரிகை நண்பர் உங்களுடைய நண்பர் தான் ஆயிரத்தி நூற்றி அஞ்சு மார்க் வாங்கியிருக்காங்க நீங்கள் நாமெல்லாம் நீங்கள்லாம் நல்லா சொல்கிறீங்க எல்லா பத்திரிக்கை நண்பர்களும் எதுவுமே இல்லாதவங்க தான் பத்திரிகையாளாக வர்றாங்க இன்றைக்கி அறிவாளிகள் தான் பத்திரிகையாளராக இருக்கிறாங்க தான் எல்லா துறையில் இருக்கிறாங்க ஆயிரத்தி நூற்றி அஞ்சு மார்க் கோயம்புத்தூரில் படித்தவர் அவர் இன்றைக்கி பத்திரிகையாளராக இருக்கிறாங்க கள்ளக்குறிச்சியில் இன்ஃபார்மில் ஒரு டீ சாப்பிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னாங்கன்னா நான் படித்து இன்ட்ரெஸ்ட்டாக பத்திரிக்கை துறைக்கு வந்து எப்படி இங்கே இன்ட்ரஸ்ட்டாக இருக்காங்களோ அந்த மாதிரி ஆனால் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டை கண்டுபிடிக்கணும்னா தான் நான் முக்கியம் இன்றைக்கி சில துறையை நம்ம கேவலப்படுத்துகிறோம் சில துறையை உயர்த்தி பேசுகிறோம் அந்த துறையில் பணம் வந்தால் அறிவாளிங்கிறோம் அந்த துறையில் பணம் கம்மியாக இருந்தால் முட்டாளுங்கிறோம் ஆனால் இன்னைக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் இன்ட்ரெஸ்ட் எங்கே இருக்குது அப்படிங்கிறத கொடுத்தாவே அந்த ப்ரெஷர் வராதுங்கண்ணா அதனால் பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் பீரியட் கட்டு எல்லா பீரியடும் கட் பண்ணி அவங்கள முடிஞ்ச வரைக்கும் இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் பக்கம் தள்ளுறோம் இதெல்லாம் எந்த பிரயோஜனமும் இல்லைங்கன்னா வேறு மினிமம் மார்க் வேணும் தெரிஞ்சுக்கணும் சப்ஜெக்ட் புரிஞ்சிருக்கணும் ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷன் இருக்கும் அளவுக்கு படிச்சிருக்கணும் அதுக்கு மேலே எல்லாம் போனஸ் தான் அதனால் இது தமிழ்நாடு போன்ற ஒரு மாநிலம் வந்து ஒரு கால் முன்னாடி எடுத்து வச்சாங்கன்னா சிறப்பாக இருக்கும் இந்தியாவுக்கே உதாரணமாக நாம் இருக்கலாம் ஆனால் யோகா வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு டி அடிக்ஷன் ப்ராசஸ் இல்லைன்னா அதுவும் குறிப்பாக கிரியா கிரியா வந்து சக்தி சாலன கிரியா சாம்பவி சூனியா நிறையா கிரியா வந்து நம்ம பண்டை தொட்டு காலம் முதல் நம்ம கற்றுக்கிட்டு வர்றோம் இன்றைக்கி வந்து டி அடிக்ஷன் வந்து தமிழகத்தில் மிக மிக முக்கியங்கண்ணா கள்ளக்குறிச்சி போன்ற ஒரு பகுதியில் பார்த்திங்கன்னா தொடர்ந்து அடிக்ஷன் அவங்களுக்கு வந்து ஒரு மோகமாயிருது ஒரு நாள் இரண்டு நாள் மூன்று நாள் அப்படிங்கிறது தொடர்சியாக வாரத்துக்கு ஏழு நாளுமே இன்றைக்கி வந்து குடிபோதை கடிமாயிருக்குறாங்க ரோட்டில் படுத்து கிடக்கிறாங்க ரோட்டில் வந்து சில பேர் உட்காந்து தர்ணா பண்ணுறாங்க குடிச்சிட்டு சில பேர் ரோட்லேயே காரை போட்டுவிட்டு படுத்து தூங்குறாங்க இதெல்லாம் நம்ம இன்றைக்கி அன்றாட நிகழ்வாக பார்க்குறோம் முதல்ல எங்கேயோ இடத்துல பார்க்குறது இன்றைக்கி சாதாரணமாக போகிற எல்லாம் குடிச்சிட்டு யாரோ ஒருத்தர் உட்காந்துருக்குறாங்க பல இடத்துல குடிச்சிட்டு அவங்க குடும்பத்தோட மிஸ்பிஹேவ் பண்ணுறத பப்ளிக்கில் பார்க்குறோம் மனைவிகிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணுறாங்க குழந்தைகிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணுறாங்க இதற்கெல்லாம் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னாங்கன்னா மதுக்கு இருக்கக்கூடிய அடிமை அந்த சில பேர் சிகரெட்டுக்கு அடிமை சில பேர் கஞ்சா கடிமை இதெல்லாம் வெளியே கொண்டு வரணும்னா அந்த கெமிக்கல் ட்ரீட்மெண்ட் எல்லாம் தாண்டி இந்த யோகா சென்டர்ஸ் யோகா சென்டர் அரசே ப்ரொமோட் பண்ணும் பொழுது மிக வேகமாக அவர்களை வெளியே கொண்டு வருவதற்கான வாய்ப்பு கள்ளக்குறிச்சியை பற்றி நீங்கள் கேட்டிங்கன்னா நேற்று நிறையா பேசியிருக்கோம் கண்டிப்பாக நம்ம நாளைக்கு ஆர்ப்பாட்டம் கோயம்புத்தூரில் நடக்கும் பொழுது கள்ளக்குறிச்சியை பற்றி இன்னும் நாங்கள் உங்களுக்கு பேசுகிறோம் நாம சில விஷயங்கள் கேட்டிருக்கோம் ஏன்னா உங்களுக்கு தெரியும் ஈஷா யோகா சென்டர் ஆல்ரெடி பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு பகுதி நீங்கள் அரசியல் பேசி அவங்க தேவையில்லாமட்டி அதுக்குள்ள நான் அதுக்குள்ள போக விரும்பலிங்கண்ணா அது வந்து ஒரு ஆமாங்கண்ணா அதுக்குள்ள நான் போக விரும்பல காரணம் ஒரு தனியார் யோகா பயிற்சி நிலையம் ஈஷா யோகா சென்டர் அவங்க ஒரு ஒரு விஷயத்த கையில் எடுத்திருக்கிறாங்க அதற்கு சில அமைப்புகள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிறாங்க இன்றைக்கி வந்து அது உள்ள போலீஸ் எல்லாமே இங்கே வந்து நேற்று முன்தினம் ஏதோ ரெண்டு மூணு விஷயங்கள் ஆனதாக எல்லாம் சொன்னாங்க இன்றைக்கி அது எதாக இருந்தாலும் கூட கோர்ட் இருக்குது காவல்துறை இருக்கிறாங்க சிஸ்டம் இருக்குது அதன் மூலமாக தீர்வு காணணும் என்னை பொறுத்தவரை நாம் இன்னைக்கு வந்து ஆதியோகி இருக்கிறாங்க இங்கே வந்திருக்கிறோம் இதை நம்ம பண்ணுறோம் பட் நான் ஈஷா சார்பாக நான் பேசுனா தப்பாக போயிடும் இன்னொரு ஒரு சார்பாக பேசினா தப்பாக போயிருங்கன்னா கோர்ட் இருக்குது ஃபைனலாக ஒரு ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை இது பிரச்சனை அது இந்த லேண்ட் அந்த லேண்ட் எல்லாமே கோர்ட்டு பார்த்துக்கலாம் பதினான்கில் முதன் தௌசண்ட் இங்க நான் காவல்துறையில் பொழுது வெரி ஹை ப்ரெஷர் எக்ஸ்ட்ரீம்லி ஹை பிரெஷர் அது எனக்கு ஒரு விதத்தில் பிடிக்க முடியல காரணம் குழந்தைங்க இறக்குறாங்க ரேப்ப பாக்குறீங்க இதெல்லாமே உங்க மனசுல வந்து எனக்கு ஒரு பெரிய அழுத்தத்தை ஏற்படுத்தியா மிகப்பெரிய அழுத்தத்தை ஏற்படுத்திச்சு எனக்கு அதுவும் குறிப்பா என்னுடைய முதல் மாவட்டத்தில் காவல்துறை கண்காணிப்பாளராக இருக்கும் போது அழுத்தம் வந்து ரொம்ப அதிகமா இருந்துச்சுங்கண்ணா ஏன்னா நிறைய விஷயத்த நான் பர்சனல் எடுத்துக்க ஆரம்பித்தேன் ஒரு டெத்தை பர்சனல் எடுத்துக்க ஆரம்பித்தேன் ரொம்ப அட்டாச் ஆன கிரைமுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு பத்து கிரைம் பார்க்குறீங்கன்னா ரொம்ப மனதளவில் ஒரு பெரிய அழுத்தம் ஏற்படுத்துச்சு அப்போ நான் முதன் முதலாக ஈஷாவுக்கு வந்தேன் ரெண்டாயிரத்தி பதினான்கு என்னுடைய முதல் அனுபவம் இங்கே வந்து ஒரு கிரியா பண்ண ஆரம்பித்தேன் அது டெய்லி வந்து ஒரு டிட்டாச்சு அட்டாச்மெண்ட்னு சொல்லுவாங்க நான் அதாவது என்னுடைய கடமையை நான் செய்யணும் அதற்காக நான் அதில் ஒட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது என்னுடைய கடமை காவல்துறை அதிகாரியாக பிறந்த பொழுது என் வேலையை நான் செய்யணும் நேர்மையாக செய்யணும் அதற்காக ஒரு ஒரு கிரைமையும் பர்சனாக எடுத்து நான் அட்டாச் ஆகும் பொழுது எனக்கு அந்த வேலையை சரியாக செய்ய முடியாமல் அந்த எமோஷனல் ஆஸ்பெக்ட் தடுக்க ஆரம்பிச்சிச்சு அப்போ வர ஆரம்பிச்சு தொடர்ச்சியாக ஒரு கிரியா இரண்டு கிரியா வேறு வேறு கிரியா நான் பண்ண நான் அப்புறம் கோயம்புத்தூரில் டிசிபியாக இருக்கும்போது ரவிசங்கர் குருஜி ஸ்ரீ ஸ்ரீ அவங்க அவங்க ஆசிரமத்தில் போக ஆரம்பித்தேன் அங்கேயும் சில பயிற்சிகளை கற்றுக்கொள்ள ஆரம்பித்தேன் போல் குறிப்பாக எங்கேயெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ குறிப்பாக எனக்கு வந்து மன அழுத்தத்திலிருந்து வெளியே வருவதற்கு யோகா வந்து ஒரு பெரிய ஒரு கருவியாக ரெண்டாயிரத்தி பதினான்குலேருந்து பெரிய கருவியாக எனக்கு பயன்பட்டுருக்கு இன்றைக்கும் அரசியல் அதே மாதிரி தான் நேற்று நான் இன்றைக்கி உங்களோட பேசிகிட்டு இருக்கேன் நேற்று கள்ளக்குறிச்சியில் கிட்டத்தட்ட இருபத்தொம்போது வீடுகளுக்கு தனித்தனியாக நம்ம போய் பார்த்துட்டு வரும்பொழுதுன்னா ஒரு ஒரு வீடிலும் ஒரு சோகமான ஒரு ஸ்டோரி எல்லாருமே கட்டி பிடிச்சி அழுகுறாங்க எல்லோரும் சொல்கிறாங்க ஆனால் நாம் அவங்களுக்கு ஒரு தனி மனிதனாக அவ்வளோ கட்சியை சார்ந்த நபராக உதவி செய்யணும் அது ஒரு பக்கம் இருந்தும் நீங்கள் ரொம்ப அட்டாச் ஆக ஆரம்பிக்கிறீங்க ஒரு அட்டாச் ஆக ஆரம்பிக்கிறீங்கனாங்கன்னா உங்களுக்கு மன அழுத்தம் அதிகமாகும் அந்த மன அழுத்தம் அதிகமாகும் பொழுது நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த டெசிஷன் என்பது ஒரு க்ளவுட் ஆகும் ஸோ இதெல்லாம் யோகாவில் நமக்கு ஒரு டிட்டாச்ட் அட்டாச்மெண்ட் அதாவது வேலை செய்யணும் அதே அதே நேரத்தில் தாமரை இலையின் மீது இருக்கக்கூடிய தண்ணி போல் இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் யோகா எனக்கு கற்றுக் கொடுத்துருக்குங்கண்ணா ரொம்ப சோகமான ஒரு நிகழ்வுனா நேற்று நடந்தது வந்து என்னுடைய வாழ்க்கையில் நான் மறக்க எப்பவுமே மறக்காத ஒரு நாள் காரணம் நார்மலாக ஒரு ஊரில் ஒருத்தர் இறப்பாங்க ஊரே சேர்ந்து சமாதானம் பண்ணும் ஆனால் வீதிக்கு நாலு பேர் இறந்துருக்கிறாங்க பக்கத்து வீதிக்கு நாலு பேர் இறந்துருக்குறாங்கன்னா சமாதானம் யார் சொல்லுவாங்கன்னா ஊரே வந்து ஒரு ஒரு வீட்டில் நிற்கிறாங்க ரொம்ப ஒரு மோசமான ஒரு கோரமான நடந்திருக்கக்கூடாத ஒரு ஒரு முக்கிய ஒரு நிகழ்வு அது அதனால் அது மனதளவில் எல்லார்த்தையும் பாதிக்கும் என்னையும் நேற்று மனதளவில் பெரிய அளவில் அது பாதிச்சுருக்குங்கன்னா அதுலேருந்து வெளியே வரணும் குடும்பமும் வெளியே வரணும் இதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாத நிகழ்வு மாஸ் பெரியல் ஒரே இடத்துல மாஸ் பேர்னிங் முப்பது நாற்பது இடத்துல நம்ம பேர்ன் பண்ணுறோம் முப்பது நாற்பது சடலங்களை வைத்து ஒரு ஒரு குடும்பத்தில் பார்த்திங்கன்னா அவங்கள ப்ரெட் அர்னர் அவங்க அன்னைக்கு சம்பாரிச்சா தான் அன்னைக்கு சாப்பாடு பெயிண்டர் வெல்டர் ஃபிட்டர் மூட்டை தூக்குறவங்க இவங்க தான் அதிகமாக இறந்துருந்தாங்க சமுதாயத்தில் கடை கோடியில் இருக்கக்கூடிய மனிதர்கள் அதனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இறந்த பிறகு அந்த குடும்பம் நடுத்தருவுக்கு வருது இதெல்லாம் நம்முடைய சமுதாயத்தில் நம்ம தொடர்ந்து பேசி அதற்கான தீர்வு கண்டுபிடிக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கோம் உயிரிழப்பவர்களுக்கு நிதியுதவி கொடுக்கிறது ஒரு தவறான முன்னுதாரணம் ஆயிருந்த ஒரு கண்ணோட்டம் இருக்கு சில அரசியல் கட்சி தலைவர்கள் அந்த கருத்து சொல்றாங்க நாம வந்து சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு நாம பணம் கொடுக்கலீங்கன்னா குடும்பத்துக்கு கொடுக்கறோம் காரணம் நேற்று பாரதிய ஜனதா கட்சி நாம கூட ஒரு லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்கிறோம் கிட்டத்தட்ட இன்னைக்கு எத்தனை பேர் இறந்திருக்கிறாங்களோ எல்லாத்துக்கும் நம்ம கொடுப்பதாக உறுதி போட்டு நாளை நம்ம கொடுக்க போறோம் எதுக்கு நாங்க அவங்க வீட்டுல ஒண்ணுமே இல்லைங்க அவங்க வீட்டுல ஒண்ணுமே இல்லை சாராயம் குடிப்பவர்கள் மீது எனக்கு கோபம் இருக்குது மது அருந்த கூடாது அது மாதிரி நம்முடைய தனிப்பட்ட பிரச்சனை ஒரு பக்கம் நம்முடைய தனிப்பட்ட பிரச்சனையை ஒரு பொது பிரச்சனையாக கொண்டு வந்து அது சரியாக இருக்காதுங்க தான் இன்னைக்கு அந்த குடும்பத்திற்கு ஒன்றுமே இல்லை அதனால் ஒரு விதத்தில் வந்து இது என்கரேஜ்மெண்ட்டாக சில பேர் பார்க்குறாங்களோ இன்னும் நிறைய பேர் குடிப்பாங்க அப்படின்னு இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த குடும்பம் எல்லாமே நடுத்தரவில் இருக்கிறாங்கண்ணா சில இடத்துல ஈமக்காரியம் செய்வதற்கு கூட அவங்க கையில் பணம் இல்லை ஈமக்காரியம் செய்வதற்கு கூட பணம் இல்லை ஆனால் நான் இந்த ரெண்டாவது கேட்டகரியாக பார்க்குறேன் பணம் அவர்களை என்கரேஜ் பண்ணுறக்காக கொடுக்குறோம் அப்படிங்கிறத தாண்டி அந்த குடும்பம் அந்த கஷ்டமான சூழ்நிலையிலேருந்து வெளியே வருவதற்காகத்தான் கொடுக்குறோம் அப்படின்னு தான் நான் பார்க்குறேங்கண்ணா இவங்க எல்லாருமே யாரோ பணம் அதிகமாக இருக்கிறவங்க யாரும் போய் கள்ளச்சாராயம் குடிக்கிறதில்லைண்ணா சமுதாயத்தில் வந்து ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் கள்ளச்சாராயம் கொடுக்குறதில்ல லோவர் எக்கனாமிக் குரூப் அவங்க நீங்கள் நடுத்துறவங்கள எங்கேண்ணா விடுவீங்க உங்களுக்கு நாளை காலில் அடு பெரியாது இன்னைக்கு அவங்க வீட்டில் முட்டை தூக்குறவங்க வீட்டில் அடு பெரியாது ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ரெண்டு பேர் வேலை செய்கிறாங்க ரெண்டு பேரும் நேற்று இறந்துருக்குறாங்க குடித்து மூன்று குழந்தைகள் குழந்தைகள் யார் பார்த்துக்குவாங்கண்ணா மூன்று குழந்தைங்களுக்கும் நாலு வயசு ஆறு வயசு எட்டு வயசில் இருக்காங்க அதனால் பொதுப்படையாக சில தலைவர்கள் கருத்து சொல்லியிருந்தாலும் கூட அவர்களுடைய தனிப்பட்ட கருத்தாக பார்க்கின்றேன் பட் எங்களை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு தெரியும் பாரதிய ஜனதா கட்சி இதுவரை நாங்கள் செய்து செஞ்சதில்லை நேற்று ஏன் செஞ்சோம் அப்படின்னாங்கன்னா நிலைமை அப்படிப்பட்ட நிலைமை இதற்கு முன்பும் நடந்திருக்கு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை அரசு வேலை செய்யட்டோம் அப்படின்னு நாங்கள் சில இடத்துல ஒதுகி இருந்திருக்கிறோம் ஆனால் நேற்று நாங்கள் செய்ய வேண்டிய கட்டாயம் என்னென்னா லோவஸ்ட் எக்கனாமிக் ரூ அவங்களுக்கு நாளை காலையில் கையிலே பணம் இல்லை என்றால் அவர்கள் குடும்பத்தை நடத்துவது கஷ்டம் அப்படி தான் நாங்கள் பார்க்குறோம் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு என்பது இம்பாசிபிளுங்கண்ணா லாஜிக்கலாக பேசுனீங்கன்னா இம்பாசிபிள் ஆனால் பூரண மது விளக்கு எப்போ சாத்தியம்னா கள்ளுக்கடைகள் திறக்கப்படும் பொழுது அதை நீங்கள் மதுவாக பார்க்கலாம் சில பேர் மது இல்லாமல் பார்க்கலாம் ஒரு ஃபேஸ் டு வைஸ் எராடிகேஷன் ஆஃப் ஐஎம்எஃப்எல் இப்போ மதுங்கிறது என்னங்கண்ணா ஒரு பக்கம் இந்தியன் மேட் ஃபாரின் லிக்கர் ஒரு டிஸ்டிலரியில் நான் ஒரு ஒரு விஷயத்தை காட்சி நல்லா டிஸ்டில் பண்ணி அதை கொடுக்குறோம் இன்னொரு பக்கம் அதை டிஸ்டில் பண்ணாமல் அறகுறையாக காய்ச்சறத கள்ளச்சாராயங்குறோம் அது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் இண்டஸ்ட்ரியல் லிக்யூர் மெத்தனால் வந்துச்சுன்னா அதை கள்ளச்சாராயங்குறோம் இன்னொரு பக்கம் கல் இருக்குது அதை வந்து எல்லோருமே ரொம்ப ஆக்ரோஷமாக சொல்கிறது இது எந்த விதத்திலும் கூட அது ஆல்கஹால் இல்லை நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் நாம் ஆல்கஹாலுங்கிறோம் ஸோ தமிழகத்தை பொறுத்தவரை இது போன்ற ஒரு மாநிலத்தில் கல்லுக்கடைகளை கொண்டு வருவதற்கான நேரம் இது ஒன்று நேரடியாக இயற்கை எழுந்து வரக்கூடியது எல்லாம் பாருங்கண்ணா மெத்தனால் பியூர் கெமிக்கல் கள்ளச்சாராயம் யாருமே அந்த காலத்து மாதிரி பட்டை கட்டையெல்லாம் போட்டுலாம் காய்ச்சறதில்லை பாதி கெமிக்கல் ஐஎம்எஃப்எல் ஹண்ட்ரட் பர்சன்ட் கெமிக்கல் இதெல்லாம் போய் உங்கள் உடலை குடலெல்லாம் பண்ணுறக்கு இது ஒரு நார்த் கொரியாவோ வேற ஒரு ஒரு டிக்டேட்டர் நாடோ இல்லைங்கிறது ஜனநாயக நாடு சில பேர் குடிக்கணும்னு நினைப்பாங்க அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுங்க கல் கடைகளை திறந்து வைங்க அதனால் பூரண மதுவிலுக்கு நீங்கள் முழுசாக கொண்டு வந்தால் அங்கே பிரச்சனைகள் வரத்தான் செஞ்சுருக்கும் கிளாசிக் உதாரணம் பீகார் குஜராத் போன்ற ஒரு ஒரு மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா லைசென்ஸ்டு மெக்கானிசத்தில் இன்னும் லிக்கர் அவைலபிளாக இருக்குது ஹண்ட்ரட் பெர்சன்ட் ஏராடிகேட்டட் ஸ்டேட்டாக இருந்தாலும் அதுக்கு ஒரு தனி லைசன்ஸ் வச்சுக்கலாம் பாஸ் வச்சுக்கலாம் ஹோட்டல் அலோவ் பண்ணுறாங்க கேரளாவில் ட்ரை பண்ணுறாங்க அங்கேயும் ஒரு மாடலில் போயிட்டுருக்குன்னா அதனால் தமிழகத்திற்கு கல்லுக்கடையை திறந்து ஒரு ரெஸ்ட்ரிக்டட் லைசன்ஸ் ப்ராக்டிஸை கொண்டு வரணும் தெருவுக்கு ஐந்தாயிரம் கடைகளை வைத்து அதன் மூலமாக ஊக்கப்படுத்துவது சரியில்லை என்பது தான் நம்முடைய நோக்கம் அதனால் முதல்ல ஆயிரம் கடை அடைங்க ரெண்டு வருஷம் கழிச்சு ஆயிரம் கடை அடைங்க படிப்படியாக கள்ளுக்கடைகளை திறந்து வாங்க அரசு முன்னின்று இதை நடத்தாதுங்க அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்குங்கண்ணா நாங்கள் வந்து கல்லுக்கடையும் திறக்க கூடாதுன்னு சொன்னிங்கன்னா நிச்சயமா கல்லுக்கடை வரணும் அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆல்கால் விட மாட்டோம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் சாத்தியம் கிடையாது லிக்கருக்கு ஆல்டர்நேட்டிவ்வாக சாராயம்னு போய் இப்படி ஒரு பிரச்சனையாக இருக்காங்க லிக்கரிக்கு ஆல்டர்னேட்டிவ்வாக கல்லுன்னு போகும்போது அதில் ஏதாச்சும் நம்ம மாற்றம் சொல்கிற இந்த மாதிரி பிரச்சனைகளும் ஒரு அப்படியே கிராட்டுக்கண்ணா இல்லைங்க சேர்க்குறது நான் இல்லைன்னா மறுக்கவே இல்லைங்கண்ணா ஏன்னால் அது வந்து அன்கண்ட்ரோல் ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு விவசாயி வந்து கல்லை இறக்கறாங்க அங்கே ஒரு கடை இருக்குது அங்கே போகிறாங்க கண்டிப்பாக அரசனுடைய இன்வால்மெண்ட் அதில் இருக்கத்தான் செய்யணும் அரசனுடைய இன்வால்மெண்ட் இல்லாமல் யார் வேணாலும் எங்கே வேணாலும் போய் கல் குடிச்சிக்கங்க அப்படிங்கிறது சரியாக வராதுங்கண்ணா அரசு ஒரு பக்கம் இருக்கணும் விவசாய ஒரு பக்கம் இருக்கணும் அரசு இன்டர்மீடியட்டாக இணைக்கணும் ஏன்னா எங்கேயாச்சும் இடத்துல போன ஒரு கல்லை குடித்தா கூட பிரச்சனை ஆரம்பிக்கும் அதனால் அரசு இல்லாமல் கல் கடைன்னு சொல்லணும் அரசு சார் ரெகுலேட்டர் இன்றைக்கி எப்படி பிரைவேட் கர்நாடகா போனீங்கன்னா ப்ரைவேட்டாக தான் எல்லாமே விற்கிறாங்கண்ணா ஆனால் அரசு ரெகுலேட்டராக இருக்குது அரசு கண்காணிக்குது இப்போ தமிழகத்தில் அரசை எடுத்து நடத்துகிறாங்க இந்த ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கிறனால எங்களை பொறுத்தவரை கல்லுக்கடைகள் கொண்டு வரணும் அரசு ஒரு ரெகுலேட்டராக இருந்து குவாலிட்டி அதெல்லாம் பார்த்து பண்ணட்டும் அதே நேரத்தில் அரசு அதிலிருந்து கொஞ்சம் ரெவன்யூ எடுத்துக்கிட்டோம் இப்போ அரசு ஒரு ஆர்பிட்டராக இருந்து அதை சரி பண்ணுறாங்க அரசுக்கான ரெவன்யூ அதுலேருந்து வரட்டும் அப்படிங்கிறத நாங்கள் சொல்றோங்கண்ணா அதிகாரிகள் மீது எவ்வளோ நடவடிக்கை எடுப்பீங்க அது எங்கே போய் முடியுங்கண்ணா இன்னைக்கு முதலமைச்சர் அவங்க கையில தான் காவல்துறை இருக்கு இடத்துலையும் நம்ம என்ன சொல்லுவோம் ஹோம் மினிஸ்டர் சைன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவோம் இங்கே தமிழ்நாட்டில் நீங்கள் சொல்லுவீங்க ஒரு பக்கம் ப்ரோஹிபிஷன் மினிஸ்டர் இருக்காங்க பாதி வேலை அவருடையது இன்னொரு பக்கம் பாதி வேலை காவல்துறை இது ரெண்டு பேர்த்துக்குமே வேலை இதில் இருக்குது இன்னொரு பக்கம் பாதி வேலை வந்து மக்களுடையது எல்லாரும் தான் அதை பண்ணணும் ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை விசித்திரமான ஒரு இதில் இருக்கும் முதலமைச்சரே டைரக்ட் கண்ட்ரோலில் இருக்காங்க புரோவிஷன் துறை தனியாக இருந்தாலும் கூட அங்கே வர போலீஸ் துறை ஒரு கட்டுப்பாட்டில் இருக்குது அதனால் தான் நம்ம சொன்னோம் முதலமைச்சரை பொறுத்தவரை சுய பரிசோதனை செய்ய வேண்டும் அதை வைத்து அவர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் நன்றிங்கண்ணா ஆனால் இப்போ இந்தியாவை பொறுத்தவரை ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தது போலங்கன்னா இரண்டு முக்கியமான ஒரு போதை தளத்துக்கு நடுவில் நம்முடைய நாடு இருக்குது கோல்டன் ட்ரையாங்கல் ஒரு பக்கம் கோல்டன் கிரெசன்ட் ஒரு பக்கம் ஈரான் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் மிக முக்கியமாக போதை உருவாக்கக்கூடிய நாடுகள் அதை கோல்டன் கிரசென்ட்டுங்கிறோம் இந்த பக்கம் மியன்மர் லாவ்ஸ் கம்போடியா இவங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா கோல்டன் ட்ரையாங்கல்னு சொல்கிறாங்கண்ணா இந்த இரண்டு நாடுகள்லேருந்து வரக்கூடிய இன்ஃப்ளோ ட்ரக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம் சிந்தடிக் ட்ரக்ஸ்லேருந்து எல்லாமே எனக்கு எல்லாம் தாண்டி சிந்தடிக் ட்ரக்ஸுக்கு போயிட்டாங்க அதுவும் குறித்தா குறிப்பாக நம்முடைய கடலோர மா மாநிலங்கள் எது இருக்கோ பெரிய வேலை இப்போ குஜராத் பார்த்தீங்கன்னா கடலோரத்தில் ஏகப்பட்ட சீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க குஜராத்துக்கு போர்ட் ஆஃப் என்ட்ரி ஈரான்லேருந்து வருதுக்குண்ணா ஈரான்லேருந்து ஏகப்பட்டது உள்ள வருது அதெல்லாம் அவங்க கடலில் பிடிக்கணும் அதான் நீங்கள் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா குஜராத்தை பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க ஸோ இந்தியா வந்து ஒரு அபாயகரமான சூழ்நிலை இருக்குது காரணம் வேர்ல்டுனுடைய யூத் பாப்புலேஷன் அதிகமாக இங்கே தான் இருக்கிறாங்க யூத்து தான் இன்றைக்கி வந்து ட்ரக்ஸை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க உலகத்தில் எங்கேயுமே இவ்வளோ யூத் பாப்புலேஷன் இல்லை டார்க் நெட் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஸ்வீடனில் இருந்து உங்கள் வீட்டுக்கு வருது கண்காணிப்பே இல்லாமல் வருது டார்க் நெட் யாருமே அதை கண்காணிக்க முடியாது வரும்போது வேற ஒரு பேர் பார்சல் வருது கண்டெய்னர்ஸ் செக் பண்ணணும் உள்ளூரில் செக் பண்ணணும் அதனால் பெரிய வேலைங்கண்ணா நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ ஒரு பக்கம் இருக்கிறாங்க மாநில அரசு ஒரு பக்கம் இருக்குது இது எல்லோரும் சேர்ந்து தடுக்க வேண்டிய ஒரு வேலை அதற்கு தான் குறிப்பாக நம்ம இதெல்லாம் பேசுகிறோம் யோகா டே இழுக்கக்கூடிய கிரியா இழுக்கக்கூடிய மாண்புகள் செல்ஃபோன் அடிக்ஷன் சோஷியல் மீடியா அடிக்ஷனை பற்றி இன்னைக்கு பேசுறதுக்கு பத்திரிகை நண்பர்கள் மூலமாக இதை ஒரு நாலு பேர் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு சமூக அக்கறை வரும் என்பது தான் நன்றி அண்ணா சாரீங்கண்ணா கோயம்புத்தூர்ல டிசிபி சொல்லிட்டேன் பெங்களூர்ல டிசிபிந்தனால சாரிங்க சாரிங்கண்ணா